ஹலோ. அடுத்ததாக ஷேக் நாஹித்துடைய கொள்ளு பேரர் சஜ்ஜாதா நசீர் ஃபைசான் உல்லா ஷா ஃபைசி அவர்களின் பேரரும் அஸ்ராரி ஃபயாசி ஷா அவர்கள் இப்போது நம்மிடம் உரையாற்றுவார்கள்.
بسم الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், நம்மை முஸ்லிம்களாகவும் மூமின்களாகவும் ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தஆலா முஹ்சின்களாகவும் முத்தகீன்களாகவும் முவஹிதீன்களாகவும் ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை தன்னுடைய ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தஆலா தன் வலிய காசுடைய ரவுதா ஷரீஃபில் அவர்களுடைய நசர முபாரக்கத்திற்கு முபாரக்கிற்கு முன்னால் நம்மை அமர தௌஃபீக் செய்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, நம்மை அல்லாஹு தாலா ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதத்துல, அல்லாஹு தாலா சிறப்பு மிக்க ஒரு இடத்தில், ஒரு வலியுடைய தர்பார்ல அல்லாஹு தாலா நம்மை அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர் ரஜபு ஷஹருல்லாஹ், ரஜபு மாதம் என்பது அல்லாஹுடைய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பர்களே, பன்னிரண்டு மாதங்களும் அல்லாஹுடைய மாதம் தான். அல்லாஹ் ரஜபை தன்னுடைய மாதம் என்று சொல்வதற்கான நோக்கம் என்ன? சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க அன்பர்களே? அர் ரஜபு ஷஹருல்லா, பெருமானார் சொல்றாங்க ரஜப் மாசம் அல்லாஹுடைய மாசம் என்பதாக. அல்லாஹுடைய மாதம் என்பதை கொண்டு நோக்கம் என்ன? அல்லாஹ் தன் மாதம் என்று ஏன் ரஜபை சொல்கிறான்? அன்பர்களே, நீங்கள் இந்த மாதத்தை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ அல்லாஹுடைய காமிலீன்கள், ஆரிஃபீன்கள் அல்லாஹ் அளவில் சென்று சேர்ந்த மாசமாக இந்த மாசம் இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல போனால் ஹாஜா நாயகம் அவர்கள் இந்த மாசத்துல தான் பிறை ஆறுல தான் சர்க்கார் அல்லாட்ட மறைஞ்சாங்க. அல்லாஹ்வோட வசலான நாள் ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி அஜ்மீரி சர்க்கார். ஹசரத் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த மாசத்துல தான் வஃபாத். ஹசரத் இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் அளவில் வாசிலானார்கள்.
இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எவ்வளவு பெரும் பெரும் சூஃபியாக்கள். ஹஸ்ரத் மௌலா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதத்தில் தான் சர்க்கார் பிறந்தார்கள். அன்பர்களே, இந்த மாதத்தில் தான் மிஅராஜும் நடந்தது. என்ன அன்பர்களே, சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், அர் ரஜபு ஷஹருல்லா என்று சொன்னதனுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ் சிருஷ்டிகளை படைத்ததின் நோக்கம் என்ன? அஹ்பபத்து அன் உஅரஃப், நான் அறியப்பட வேண்டும் என்பதற்காக படைத்தேன். அந்த அல்லாஹுடைய அந்த மனுஷா இருக்கிறது அல்லவா, அல்லாஹுடைய அந்த நாட்டம், அந்த நோக்கம் மேராஜில முகமது ரசூலுல்லாவை கொண்டு நிறைவேறிவிட்டது. அது நிறைவேறியது இந்த மாசத்துல. அதனால அல்லாஹு தாலா அர் ரஜபு ஷஹருல்லா, பெருமானார் என்ன சொல்றாங்க, இந்த மாதம் அல்லாஹுடைய மாசம். ஏன்னா அல்லாஹ் தஹ்லீக்க காயினாத்துடைய மக்சத் என்னவோ அதை மேராஜில் வைத்து முகமது ரசூலுல்லாவிடம் அல்லாஹ் பரிபூர்ணமாக்கி விட்டான். அது நடந்தது இந்த மாசமாக இருப்பதின் காரணத்தினால் அர் ரஜபு ஷஹருல்லா, இந்த ரஜப் அல்லாஹுடைய மாசம். இது என்ன மாசம் அன்பர்களே? அல்லாஹுடைய மாசம். அன்பர்களே, மேராஜில் என்ன நடந்தது? மேராஜுடைய சுருக்கம் என்ன சொல்லுங்க? வசூலே யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோடு இணைந்தார்கள், அல்லாஹுவை சந்தித்தார்கள். அன்பர்களே, ஒவ்வொரு சூஃபியும் இந்த மாசத்துல அந்த மேராஜை அட்டன் செய்யறாங்க, அந்த மேராஜை அணிந்து கொண்டார்கள். அன்பர்களே, ஃபைசி நாயகமும் அல்லாஹோட வசூல் ஆயிட்டாங்க. மேராஜில முராது மூலம் மேராஜில நடந்தது மௌலாவோட வசூல் நடந்துச்சு. ஃபைசி நாயகம் இந்த மாசத்துல மௌலாவோட வசூல் நடந்துச்சு. ராஜா அஜ்மீரி சர்க்கார் இந்த மாசத்துல மௌலாவோட வசூல் நடந்துச்சு. அல்லாஹு அக்பர். மேராஜில் எது நடந்ததோ அந்த மேராஜை குலாமே முகம்மதிற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளித்த மாதம் இது. அல்லாஹ்வின் ஃபனாவாகிவிட்ட அந்த நாதாக்கள் அல்லாஹு தஆலா அன்பர்களே, அவர்கள் பிறக்கின்ற நாளும் சரி, அவர்கள் இந்த துன்யா விட்டு மறைகின்ற நாளும் சரி, அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்டதுதான். எல்லாத்துக்கும் தெரியும், எதுவும் தானாக நடக்கவில்லை, எல்லாம் அல்லாஹுடைய மனுஷா. அன்பர்களே, இதன் அடிப்படையில் அந்த நாதாக்கள், அந்த சூஃபியாக்களுடைய வாழ்க்கை, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள நாம் ஆசைப்படுறோம். அன்பர்களே, மகான்மார்களுடைய சொஹபத்துடைய பரக்கத்தை தெரியும். அந்த பரக்கத்துலதான் இன்னைக்கு நாம லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா சந்தோஷமா இருக்கும். அல்லாஹ்னு சொன்னா கல்புல ஒரு ஆனந்தம் வருது இல்ல, அது ஃபைசி நாயத்துடைய சொஹபத்துடைய பரக்கத்து. முகமது ரசூலுல்லாஹ் என்றால் ஒரு சந்தோஷம் வருது அல்லவா? நம் நாவுகளில் பெருமானாரின் மீது தினமும் குறைஞ்சபட்சம் இருநூத்தி ஐம்பது செலவா அல்லவா? அது ஃபைசி நாயத்துடைய சொஹபத்துடைய பரக்கத்து தான். நண்பர்களே, நாம் சாதாரணமாக கருதக்கூடாது. ஷரீஃப் அலி சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான்ட்டு ஒரு முஃப்தி வந்து சொல்லி காமிச்சாங்க. நான் ஒரு கவிதை படிச்சேன், அந்த கவிதையில போட்டிருக்கு, சுஹபத்தே பா அவுலியா பெஹ்தரே அஸ் சத் சாலு தாத்தே பேரியா.
சூஃபியாக்களோட சுஹபத்தில் இருப்பது, அவுலியா அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருப்பது நூறு வருடங்கள் நஃபிலான இபாதத்துகள் ரியா இல்லாமல் முகஸ்துதி இல்லாமல் செய்வதை விட உயர்வானது என்று அந்த கவிஞர் எழுதியிருக்கிறார். அந்த முஃப்தி அவர்கள் அஷ்ரஃப் அலி சாப் இதை சொல்றாங்க. இப்படி எழுதியிருக்கிறாங்களே சர்க்கார், இது எனக்கு பார்ப்பது மிகைப்பை போல் தெரிகிறது, மிகைப்பா எழுதியிருக்கிறாங்களோ என்பதை போல் தெரிகிறது. நூறு வருடம் நஃபிலான இபாதத்துகள் ரியா இல்லாமல் முகஸ்தூதி இல்லாமல் செய்வதை விட சூஃபியாக்குடைய சொஹபத்துல இருப்பது ஒரு சில வினாடிகள் இருந்து விடுவது உயர்வானதுன்னு எழுதியிருக்கிறாங்களே. ஷாயிரீன்கள் கவிஞர்கள் எப்போது பார்த்தாலும் முபாலகா செய்கிறார்கள், கொஞ்சம் மிகைப்பாகவே கடப்பாகவே இருக்கிறார்கள். நான் அஷ்ரஃப் அலி சார் சொன்னாங்க, இதை கேட்டுவிட்டு நான் கொஞ்சம் இதை மாத்தட்டுமான்னு. ஆ மாத்துங்கன்னு. அப்ப சொல்லி காமிச்சாங்க சர்க்கார், சுஹபத்தே பா அவுலியா பெஹ்தர் ஹை அஸ் லாக் சால் அஸ் லாக் சால் தாத்தே பெஹ்தர். அவுலியாக்களுடைய சுஹபத்தில் இருப்பது ஒரு சில வினாடிகள் இருந்து விடுவது லட்ச வருடங்கள் இருப்பதை விட இபாதத் செய்வதை விட உயர்வானது. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் தலை சுத்தி போச்சு. அவங்க சொன்னாங்க, சர்க்கார் நான் நூறு மிகைப்பா இருக்குன்னு சொன்னேன், தாங்க என்ன சொல்றீங்க, அது லாக்கு சாலு தாத்தே பேரியாங்க, ரியா இல்லாமல் வணங்கக்கூடிய லட்ச வருஷம் வணங்குவதை விட உயர்வானது சூஃபிகளுடைய சுகத்தில் இருப்பது. அன்பர்களே, தப்பா விளங்கிடக்கூடாது. பருந்து தொழுவாம இருக்கிறது, நோன்பு வைக்காம இருக்கிறது, அப்படி விளங்கிடக்கூடாது. அது பேவ கூஃபியத்து. அது நிச்சயம் பரந்துகளை தொழுதாகணும், சுன்னத்துகளை தொழுதாகணும். நம்ம அப்படி அர்த்தம் வச்சிடக்கூடாது. நிறைய பேர் அப்படி அர்த்தம் வைக்க காத்திருக்கிறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். நாம அப்படிப்பட்ட சில்சிலாவை சார்ந்தவர்கள் அல்ல, இது கிடையாது அன்பர்களே. அப்ப அவங்க விளக்கம் கேட்கிறாங்க, ஏன் இப்படி சொல்றீங்க தாங்க? அப்ப அவர்கள் சொன்னார்கள், நீ லட்ச வருஷம் இபாதத் செய்தாலும் அல்லாஹ்வுடைய சுஹபத்தை கொண்டு ஒன்று கிடைக்கும் அல்லவா, அது இபாதத்தை கொண்டு கிடைக்காதுன்ட்டாங்க. என்ன அன்பர்களே, எது சூஃபிகளுடைய சுஹபத்தை கொண்டு கிடைக்குமோ அது லட்ச வருடம் நீ தொழுகும் இபாதத்தை கொண்டு கிடைக்காது. எனவே சூஃபிகளுடைய சுஹபத் தனி விஷயம், அது அதை இதோட சேர்க்க கூடாதுன்ட்டாங்க சர்க்கார். லட்ச வருஷம் வணங்கினாலும் சரி, அவுலியா அவுலியா அல்லாஹ்வுடைய சுஹபத்துல போய் ஒரு சில வினாடிகள் இருந்து விட்டால் அது ஏற்படுத்தும் அசராத்துகள் இருக்கிறது அல்லவா, அதற்கு நிகர் இபாதத்துகள் கிடையாது. நண்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நமக்கு நம்முடைய இபாதத்துகள் விஷயத்துல, அல்லாஹ்வை அறியும் விஷயத்துல நமக்கு அதிகம் ஆர்வம் இருக்க வேண்டும் நண்பர்களே. நாம தொழுகையுடைய விஷயங்கள்ல, பரதுடைய விஷயங்கள்ல சாதாரணமாக இருந்து விடுகிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாகூர் எஜமான பத்தி எழுதுறாங்க, அவர்களுடைய மகனார் யூசுப் தாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தக்பீர் தஹரீமாக்கு வரலன்னு சர்க்கார் மூணு நாள் அவங்கள்ட்ட பேசவே இல்லை. நாகூர் எஜமா மூணு நாள் தக்பீர் தஹரீமாவுக்கு தம் மகனார் வரல. மூணாவது நாளும் கூப்பிட்டு சர்க்கார் என்ன சொன்னாங்க, பெருமானார் தடுத்து இருக்கிறாங்க, ஒரு சகோதர முஸ்லீம் மூணு நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது, அந்த அடிப்படையில உன்கிட்ட பேசுறேன்னு தவிர நீங்க செஞ்ச செயலை நான் பொருந்திக்கிறேன்.
அந்த அது போன்ற தரீக்கத்தில் வந்த நாம் ஒரு காலமும் ஷரியத்துடைய விஷயங்கள்ல, இபாதத்துடைய விஷயங்கள்ல விடவே கூடாது அன்பர்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க. ஹஸரத் இமாம் ஷீராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் சூஃபியார்கள், அவர்கள் ஒலு செய்து கொண்டிருந்தார். அப்போது கையை கோதாமல் விட்டு விட்டு விட்டார்கள். ரெண்டு விரல்களுக்கு மத்தியில கோதி கழுவுறதை விட்டுட்டாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்டுச்சு, ஒரு அசரீரி சத்தம், ஹாத்திஃபே கைபி என்று சொல்லப்படக்கூடிய அசரீரி சத்தம் கேட்டுச்சு. ஷீராசி, என்னை நேசிப்பதாக நீ சொல்கிறாய், ஆனால் நான் யாரை நேசிக்கிறேனோ அவருடைய சுன்னத்தை விட்டுவிட்டாய் என்று. அல்லாஹ் அக்பர். இமாம் ஷீராசி ரஹமத்துல்லாஹி அழுது கொண்டே அலைந்தார்கள், அழுது கொண்டே அலைந்தார்கள். ஒருவர் அவர்களிடம் கேட்டார், சர்க்கார் ஏன் இப்படி அழுகிறீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை விட்டுவிட்டேன், நாளை கியாமத்துல ரசூலுல்லாஹ் முன்னால் என் முகத்தை நான் எப்படி காட்டுவேன்? என்ன சொன்னாங்க நண்பர்களே? கையை கோதி கழுவும் ஒரு சுன்னத்தை விட்டதற்காக வேண்டி நான் வெட்கப்படுறேன், சர்க்கார் முன்னால் எப்படி என் திருமுகத்தை காட்டுவேன்? நண்பர்களே, நாம் பருதுடைய விஷயங்கள்ல எவ்வளவு மோசமான நிலையில இருக்கோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாதாக்களுடைய வரலாறுகளை எடுத்துக்கோ, ஆச்சரியமா இருக்கு. இமாம் ஃபுதைல் இப்னு இயாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சர்க்கார் ஒழு செய்யும் பொழுது ஒரு தடவை மூன்று தடவை கழுகுவதற்கு பதிலாக ரெண்டு தடவை கழுகி விட்டாங்க. அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனாமுல வந்து கேட்டாங்க, ஃபுதைல், இன்னும் நீங்கள் ஒழு செய்யும் பொழுது என்னுடைய ஒரு சுன்னத்தை விட்டுட்டீங்களேண்டாங்க. அதற்காக இமாம் ஃபுதைல் இப்னு இயாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வரலாறுல எழுதுறாங்க, ஒரு வருட காலம் அந்த ஒரு நஃபீலை விட்டதற்காக வேண்டி தினமும் ஐநூறு ரக்காத்து நஃபீல் தொழுதாங்க. என்ன அன்பர்களே, நண்பர்களே, நான் கதை சொல்லல நண்பர்களே, ஹக்கா சொல்ல வல்லாஹி சொல்லுகிறேன் நண்பர்களே. அந்த நாதாக்கள், இறை நேசர்கள், முகமது ரசூலுல்லாஹ்வுடைய காதலர்கள் அன்பர்களே, நாம் அல்லாஹ்வை காதலிப்பதாக இருந்தால் அல்லாஹ் சொல்றான், நீ உள்ளால் உள்ளபடி வல்லாஹி என்னை காதலிப்பதாக இருந்தால் என் ஹபீபை அல்லாஹ் தஆலா என் ஹபீப் எப்படியெல்லாம் நடந்து கொண்டாரோ அப்படி நட. அவங்க பேசும்போது எப்படி பேசுறாங்களோ அப்படி பேசு, அவங்க எப்படி உக்காந்தாங்களோ அப்படி உட்காந்து. ஏன்னா என் ஹபீபுடைய எல்லா நிலையையும் என்ன நண்பர் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நபியே, அல்லாஹ் தஆலா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். ஃபஇன்னஹு யராக, நீங்கள் நின்று ஹீன தகும், ஃபஇன்னஹு என்ன போல ஃபஇன்னஹு யராக ஹீன தகும். நபி ஹபீபே, நீங்கள் எழுந்து நிற்கும் போது அவன் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்கிற அல்லாஹ் தஆலா. நபியுடைய நிற்குதலை அல்லாஹ் ரசிக்கிறான் நண்பர்களே. ஒமா ரமைத்த இது ரமைத்தலாக்கின் அல்லாஹ். நபியே ஹபீபே, வீசி எரியும் போது நீங்கள் எரியவில்லை, நான் எரிந்தேங்கிற அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நேசித்த தன் ஹபீபை போல் நாமும் ஆகிவிடுவோம், ஆனால் அவருடைய ஹபீபா போல் என்னவா இல்ல நண்பர்களே. அல்லாஹ் தஆலா அன்ஹு, கௌசுல் அஸம் அல்லாஹ் தஆலா அன்ஹு சர்க்கார் சொன்னாங்க, யாரு சுன்னத்தை முஅக்கதாக்களை விடும் பழக்கம் இருக்குமோ அவர்களுக்கு விலாயத்து கிடைக்காது. இல்ல சுன்னத்து முஅக்கதாக்களை விடுபவர்களுக்கு விலாயத் இல்லைன்னு சொன்னாங்க. நாம் அல்லாஹ்வை காதலிப்பதாக சொல்லக்கூடிய நாம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளில் சாதாரணமாக நடந்து கொள்வது என்பது மிக ஆபத்தான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு கலீஃபா எஜமான் அவர்கள் சொல்லும் பொழுது ஃபைசிநாயத்தை பத்தி சொன்னாங்க. நான் அதை கேட்டு எனக்கு கல்புலாம் புல்லரிச்சு போச்சு. சர்க்கார் கடைசி காலத்துல பாத்ரூம்லேன்னு வெளியில வரும் பொழுது வலது காலை வெளியில எடுத்து வச்சு வரணுங்கிற அந்த ஒரு சுன்னத்தை ஹயாத் ஆக்கணுங்கிறதுக்காக வேண்டி திரும்ப முடியாம கால் மணி நேரம் அந்த பாத்ரூம்லயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க சர்க்கார் வலது காலை தூக்கி வெளியில வைக்கிறது. என்ன செய்யறதுக்கு நண்பர்களே, அவர்களால திரும்பி காலை தூக்கி வைக்க முடியல. அதை வைக்கிறதுக்கு கால் மணி நேரம் ஆச்சு. அந்த ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்க சர்க்கார் கால் மணி நேரம் பாத்ரூம்லயே சிரமப்பட்டு நின்றாங்க. அன்பர்களே, அது போன்ற சூஃபிகளுடைய நாதாக்களுடைய கரம் பற்றிய நாம் நம்முடைய வாழ்நாள் சுன்னத்துகள் விஷயத்துல, நவாஃபில்கள் விஷயத்துல, ஃபர்துகள் விஷயத்துல ஒரு காலமும் என்ன செய்யக்கூடாது, முதலா குறை இருக்கவே கூடாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அன்பர்களே, நாம் எந்த சூஃபிகளை நம்முடைய ஷேகுமார்களாக எடுத்திருக்கிறோமோ அந்த நாதாக்கள் ஃபர்த விட்டாங்களா? அந்த நாதாக்கள் நஃபிலான இபாதத்துகளை விட்டாங்களா? அந்த நாதாக்கள் வாஜிபாத்துகளை விட்டார்களா? இல்லை. எப்போது நாம் அவர்களை பின்தொயர்வதாக சொல்கிறோமோ நாமும் நம்முடைய எல்லா செயலையும் ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா சுன்னத்தையும் ஹயாத்தாக்க. அன்பர்களே, சுன்னத்து தானேன்னு நினைச்சா ஒரு சூஃபி சொல்லி காமிச்சாங்க, ரசூலுல்லா தானேன்னு சொல்ற மாதிரி. என்ன அன்பர்களே, சுன்னத்து தானமா? அல்லாஹ் முரீதுக்கு சுன்னத்து ஃபர்துங்கிறாங்க சூஃபியாக்கள். முரீதுக்கு சுன்னத்து என்ன போதா? அரே, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய செயலை கொண்டுதான் அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொள்வான். அப்படி இருக்கையில் நீ அதை எப்படி சாதாரணமாக கருதினான்னு கேக்குறாங்க மகான்மார்கள். ஹஸரத் அபா யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாறு எழுதுறாங்க. சர்க்கார் சொல்றாங்க, நான் ஒரு ஷேகை தேடி போனேன், அவர்களை பத்தி கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப நாள் நடந்து போனேன் போனேன் அவர்கள் அந்த நேரத்துல பள்ளிவாசலுக்குள்ள போனாங்க, இடது காலை உள்ள வச்சு போனாங்க. இதை பார்த்த நான் திரும்பி வந்துட்டேன் நான். அப்ப அந்த மாணவர்கள் கேட்டாங்க, சர்க்கார் ஏன் தாங்க அப்படி வந்தீங்கன்னு கேட்டாங்க. இல்ல, தன்னை அல்லாஹுடைய நேசர் என்று சொல்லிக் கொள்ளும் ஒரு மனிதர் தன் நேசனின் வீட்டிற்குள் நுழையும் அதபு கூட அவருக்கு இல்லை. அவருக்கு என்ன இல்லை? அல்லாஹுடைய வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கான அதபு என்ன? வலது கால உள்ள வச்சு போகணும். அந்த அதபு கூட அவரிடம் இல்லையே, அதனால் நான் அவரிடம் உட்காராமல் திரும்பி வந்து விட்டேன்ட்டாங்க. என்ன அந்த மகான்மார்கள், அந்த இறை நேசர்கள், அவுலியா அல்லாஹ்க்கள் முகமது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து விஷயத்துல எவ்வளவு பேணுதல் செய்திருக்கிறார்கள் நண்பர்களே. அதனால் நாமும் சர்க்கார் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் நம்முடைய சுன்னத்தாக ஆக்கிக் கொள்ளணும். என்ன செய்யணும் போலா? பெருமானாருடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் ரசித்தான், சர்க்காருடைய ஒவ்வொரு நிலையையும் அல்லாஹ் ரசித்தான். அந்த ஒவ்வொரு நிலையையும் நாம் நம்மில் ஆக்கிக் கொள்வோமே ஆனால், முகமது ரசூலுல்லாவை நாம் நம்மில் கொண்டு வந்து விடுவோமே ஆனால், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுடைய மஹபூபா போயிடுவோம், அல்லாஹ்வுடைய நேசர்களா போய்விடுவோம். அதாக்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமான முறையில் அந்த சூஃபியாக்களுடைய வரலாறுகள், வாழ்க்கையுடைய அமைப்புகள் அமைஞ்சது. நாம எதை சொத்து சுகம் என்று கருதுகிறோம் அன்பர்களே. ஹஸரத் ராபியா அம்மா அவர்கள் பிறக்கிறார்கள். அன்று பிறக்கும் பொழுது அவர்களுடைய தகப்பனார் அந்த வீட்டுல அன்னைக்கு விளக்கு எரிக்கிறதுக்கு கூட எண்ணெய் இல்லை. ரொம்ப கடுமையான பஞ்ச காலம், கஷ்டமான ஒரு நிலை. அவர்கள் மனைவி சொன்னாங்க, பக்கத்துல யார்ட்டையா போய் கேளுங்க.
ராபியா அம்மாவுடைய தகப்பனார் பேர் இஸ்மாயில். அவர்கள் கொஞ்சம் வெளியில போனாங்க, அவர்களுடைய மனம் கேட்க இல்லை, திரும்ப உள்ள வந்துட்டாங்க. அன்று இரவு ஃபுல்லா அவங்களுக்கு கவலை. என்ன கவலை? இப்படி நம்மள்ட்ட இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த கவலையில் படுத்து இருக்கிறார்கள். பெருமானார் மனாமுல வராங்க, வந்து சொல்லுகிறார்கள், இஸ்மாயில் நீ கவலைப்படாதே, இப்ப பிறந்து இருக்கிற இந்த புள்ள இருக்க, இது பசராவுல வாழக்கூடிய சூஃபியாக்களுக்கெல்லாம் தலைவர் இந்த புள்ள, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பசராவுடைய ஆளுநர் என் மீது தினமும் நூறு சலவாத் ஓதுவார். வியாழக்கிழமை வெள்ளி வெள்ளி இரவு என் மீது நானூறு சலவாத் ஓதுவார். இந்த வாரம் ஓத மறந்துட்டேன், நீ பசராவுடைய ஆளுநர்கிட்ட போய் நான் சொன்னதாக சொல்லி நானூறு திர்ஹம் வாங்கிக்கிங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. இதை கேட்ட அந்த நபர் எஜமான் ராபியா அம்மாவுடைய தகப்பனார் பசரா பசராவுடைய ஆளுநருடைய மாளிகைக்கு போறாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய காவலர்கிட்ட இந்த செய்தியை சொல்றாங்க. அவர் உடனே உள்ள விட்டுறாரு. போறாங்க. அவர் ஹாக்கிம் கேட்கிறாரு, அந்த ஆளுநர் கேட்கிறார், என்ன நடந்துச்சு? இப்படி பெருமானார் என் மனாமுல சொன்னார்கள் என்று சொன்னவுடன் அவங்க அந்த நபர் மாலை மாலையா அழுகிறார். என்னுடைய சலவாத்தை பெருமானார் கேட்டுக்கொண்டிருந்தார்களா? நான் ஓதும் நானூறு சலவாத்தை ரசூலுல்லாஹ் ரசித்துக் கொண்டிருந்தார்களா? வாங்கன்னு என் ஹசானால இருக்கிற எல்லா காசையும் எடுத்துக்கிங்கன்னு அவர் தான் சேர்த்து வச்சிருந்த காசை நான் கொடுத்துட்டேன். சூஃபியாக்கள் சொல்லி என்ன சொல்றாங்க போலா, அன்பர்களே, காசு இங்க முராது இல்ல. நீ கவலைப்பட்டா முகமது ரசூலுல்லாஹ் மனாம்ல வந்தாங்கல்ல, நீ கவலைப்பட்டா யாரு வந்தா? அன்பர்களே, அது முராதுன்ட்டாங்க சூஃபியாக்கள். ஆ அன்பர்களே, நாம் எல்லா நிலையிலும் அன்பர்களே அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் ஒவ்வொரு வினாடியும் அவர்களுடைய பொருத்தத்தை நாம் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூலுடைய இபாதாத்துகள், எதை நம்முடைய ஷேகுமார்கள் இல்ம எந்த இல்ம கொடுத்தாங்களோ அந்த இல்ம இஸ்திஹலார் சுலாமா அந்த இல்மு விஷயத்தில் அன்பர்களே நாம் இஸ்திஹலார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு எஜமான் ஃபைசி நாயகத்தை அல்லாஹ் கொடுத்தான், எஜமானுடைய சஜ்ஜாதாக்கள் அல்லாஹு தாலா கொடுத்தான். அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட வயசு ஆஃபிய சலாமத் கொடுக்கணும். அல்லாஹ் அவர்களை கொண்டு அகில உலக மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹுடைய ஃபைசான் அடைஞ்சிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். அதனால இந்த ஜாத்துகள், இந்த நாதாக்கள் இவர்களை கொண்டு அல்லாஹு தாலா எஜமானுடைய வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் காமிச்சிட்டு இருக்கிறான். அதனால அன்பர்களை, நாம் இந்த நம்முடைய ஃபைசி நாயகம் நம்முடைய சர்க்கார் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கை முறையாக ஆக்கி கொள்வோமே. ஆனால் இன்று எஜமான் ஜொலிப்பதை போல் நம்மளே அல்லாஹ் ஜொலிக்க செய்வான். ஃபைசி நாயகம் ஆசைப்பட்டதும் அன்பர்களே, நாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஃபைசியா போயிடணும். என்ன மாதிரி ஃபைசியா போயிருந்து, அல்லாஹுடைய இறைநேசரான அல்லாஹுடைய காதலரான ஃபைசி மாதிரி நாமளும் போயிடணும்னு சர்க்கார் ஆசைப்பட்டாங்க. அன்பர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவரையும் எஜமானுடைய வசீலாவை கொண்டு சர்க்காருடைய துவா தவஜ்ஜை கொண்டு சர்க்கார் நம்ம எப்படி வாழ ஆசைப்பட்டார்களோ அப்படி வாழக்கூடிய நல்ல முரீதுகளாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.